அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரப்பில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் யௌமல் ஜும்மா, இன்றைய ஜும்மா தினத்தில் அல்லாஹ்வுடைய அருள்கொடைகளை அனைத்தையும் பெற்றுக்கொண்டவர்களாக இருப்பீர்கள் என்றும் நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இது அல்ஹம்து சூறாவின் விளக்க உரை பாகம் 2. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது அத்தியாயத்தின் ஒரு பகுதியா என்பதை பற்றி அறிஞர்களுக்கு மத்தியில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அதை பற்றிய தெளிவை முதல்ல நம்ம அறிந்து கொள்வோம் என்ற அடிப்படையில் இரண்டாவது பாகமாக இதை உங்கள் முன்வைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். பொறுமையோடு ஆய்வு கண்ணோட்டத்திலேருந்து ஆய்வு கண்ணோட்டத்தோட இந்த செய்தியை அணுகும்படி உங்களுக்கு ஒரு கோரிக்கை முன்வைத்து இந்த காணொலி ஆரம்பிப்பதற்கு முன்னால் அடிப்படையாக ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனில் 114 அத்தியாயங்கள் இருக்கிறதுங்கிறத நம்ம எல்லாரும் அறிவோம். அந்த அத்தியாயங்கள் அனைத்திற்கும் அன்னையாக, அதாவது தாயாக இந்த சூரத்துல் பாத்திஹா என்ற அல்ஹம்து சூரா திகழ்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அது எந்த அடிப்படையில் என்றால், திருமறை குர்ஆனில் முழுமையாக சொல்லப்படுகின்ற கருத்துகள் அனைத்தையும் உள்ளடக்கிய சாறு பிழிந்து தரக்கூடிய ஒரு சுருக்கமான அத்தியாயம்தான் சூரத்துல் பாத்திஹா. அதனால தான் அந்த அத்தியாயத்தை யார் ஓதவில்லையோ அவர்கள் தொழவில்லை. சூரத்துல் பாத்திஹாங்கிற அல்ஹம்து சூராவை யார் ஓதலையோ அப்படிப்பட்ட தொழுகையை தொழுதவர், அந்த சூறாவை ஓதாமல் தொழுதவர் தொழவில்லை, அது தொழுகையே இல்லை என்ற அளவுக்கு இஸ்லாம் நமக்கு எடுத்து சொல்கிறது. ஆக முதல் கடமையாகிய, அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அர்கான், இஸ்லாத்தினுடைய அர்கான் இருக்க, அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமானது. அந்த விஷயத்தில் முதலாவதாக கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இது அக்ரிமெண்ட்டு. வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஆவார்கள் என்று இது அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்டை யார் ஒப்புக்கொள்கிறார்களோ அந்த ஒப்புக்கொண்ட சமயம் முதல் அவங்களுக்கு ஐவேளை தொழுகை கடமையாகிவிடுகிறது. அப்படிப்பட்ட 5 வேளை கடமையிலையும் நாம் ஓதக்கூடிய இந்த சூரத்துல் பாத்திகாவை திரும்ப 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 ஓதப்படுகின்ற இந்த சூரத்துல் பாத்திகாவை நாம் திரும்ப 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 அதை ஓதி அதன் பொருள்களை அறிந்து கொள்வதன் மூலமாக ஒட்டுமொத்த திருக்குர்ஆனின் சாரமசத்தையும் சரியாக தெளிவாக புரிந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட ஒரு கடமையை நமக்கு விதித்திருக்கிறான் என்பதை உணர்ந்தவர்களாக இந்த சூரத்துல் பாத்திகாவை அனைத்து விஷயங்களையும் தெளிவாக நாம் உணர்ந்து அறிந்து அதன்படி செயல்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி பதிவு செய்யப்படுகிறது. இதற்காக அறிஞர்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து ஆய்வுகள் பல மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆய்வுகளை தான் இப்போது நான் உங்கள் முன் வைக்கிறேன். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்ற இந்த சொற்சுடரை ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் முதல் வசனம் என்று எடுத்துக்கொள்வதா, அடுத்த அத்தியாயம் ஆரம்பிக்கிறது என்பதற்கு அடையாளமாக எடுத்துக்கொள்வதா என்பதை பற்றி முதலில் நாம் தெளிவாக அறிந்துவிட்டு இந்த அத்தியாயத்தின் விளக்கத்துக்குள்ள அப்புறமா சென்று பார்ப்போம். ஏன்னா இம்பார்ட்டண்ட்டான அடிப்படை விஷயமாக இருக்கக்கூடியது இந்த முதல் செய்தி. எனவே இதை பற்றி நாம் தெளிவாக முதல்ல தெரிஞ்சுக்கொள்வோம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அத்தியாயத்தின் ஒரு பகுதியா? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பது பாத்திகா அத்தியாயத்திலும் ஏனைய அத்தியாயங்களிலும் உள்ளடக்கியதா அல்லது குர்ஆனுக்கு அப்பாற்பட்டதா என்பதை முதலில் நாம் முடிவு செய்தாக வேண்டும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்ற வசனம் திருக்குர்ஆனின் 114 அத்தியாயங்களில் அத்தௌபா என்ற 9வது அத்தியாயத்தை தவிர மற்ற எல்லா அத்தியாயங்களின் துவக்கத்திலும் இடம்பெற்று இருக்கிறது. இதை கவனத்தில் கொள்ளுங்க. இதை தவிர அன் அமுலு என்று சொல்லப்படுகின்ற 27வது அத்தியாயத்தின் 30வது வசனத்திலும் இந்த பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்ற சொல் இடம்பெற்றிருக்கிறது. இதில் அன் அமுலு அத்தியாயத்தின் இடையில் வருகின்ற பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பது அந்த அத்தியாயத்தின் ஒரு பகுதி என்பதில் எந்த அறிஞரும் கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை. அதை சரியாக ஒத்துக்கிறாங்க.
113 அத்தியாயங்களின் துவக்கத்தில் இடம்பெற்றுள்ள பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பது அந்தந்த அத்தியாயங்களில் கட்டுப்பட்டதா இல்லையா என்பதில்தான் அறிஞர்களுக்கு மத்தியில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. இரு கருத்துடையவர்களும் தங்களின் கருத்துகளுக்கு சில ஆதாரங்களை முன்வைத்து தான் பேசுகிறார்கள். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அந்தந்த அத்தியாயங்களில் கட்டுப்படவில்லை என்ற கருத்துடையவர்களின் ஆதாரங்களையும் அவர்களின் வாதங்களையும் முதல்ல நம்ம பார்த்துட்டு அடுத்த சாராரின் வாதங்களை அடுத்து பார்ப்போம். இப்போ இவர்களுடைய வாதம் முதல் ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் ஏற்கனவே பாத்திகா அத்தியாயத்தின் சிறப்புகள் பற்றி சில ஹதீசுகளை குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா, ஏற்கனவே முதல் வீடியோவில். அந்த ஹதீஸ்கள் அனைத்துமே இந்த கருத்துடையவர்களின் ஆதாரமாகத்தான் இருக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும், சரியா? ரெண்டாவது, குர்ஆனில் உள்ள மகத்தான அத்தியாயத்தை கற்றுத்தரட்டுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு அது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதுதான் என்று கூறினார்கள் இல்லையா? அப்ப பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பது இந்த அத்தியாயத்தில் கட்டுப்பட்டதாக இருந்தால் அதிலிருந்து ஓத துவங்கியிருப்பார்கள் என்பது இந்த சாராரின் வாதம். அதுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொன்னாங்களே தவிர அங்கே முன்னாடி பிஸ்மில்லா சொல்லல. அதனால் அதுவும் அதுக்குரியதாக இருந்தால் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பது இந்த அத்தியாயத்தின் கட்டுப்பட்டதாக இருந்திருந்தால் அதிலிருந்து தானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதியிருப்பாங்க இல்லையே அப்படிங்கிறது முதல் ஆதாரம். அடுத்து அவங்க வைக்கக்கூடிய இரண்டாவது ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ தொழுகையை துவங்கியதும் என்ன ஓதுகிறாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுவேன் என பதில் கூறினேன். அதுதான் தலை சிறந்த அத்தியாயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுதான் அதோடைய அடிப்படை கருத்து. இங்கேயும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் முன்னாடி அவங்க சொல்லலை, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் சொல்கிறாங்க. அப்போ நபித்தோழர் பாத்திஹா அத்தியாயத்தை அல்ஹம்திலிருந்து தொடங்கி ஓதுகிறார். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் அங்கீகரிக்கிறார்கள். ஆக பிஸ்மில்லாவும் அதன் ஒரு பகுதி என்றிருந்தால் திருத்தி கொடுத்திருக்க மாட்டார்களா? இதுதான் இந்த சாராரின் கேள்வி. இந்த வார்த்தைகளில் அவங்க சொல்லி அவங்க கேட்டதும் இவங்க பதிலளித்த விதத்தில் பிஸ்மில்லா இடம்பெறல, அதையே நீங்கள் இடம்பெறலன்னு கேட்டிருப்பாங்களே அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அடுத்து இவங்க முன்வைக்கக்கூடிய மூன்றாவது ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அபு சயீத் அல் குத்ரி அவர்கள் ஒருவருக்கு ஓதி பார்க்கும் நிகழ்ச்சியில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அந்த ஹதீஸை ஒன்றாவது பாகத்தில் அல்ஹம்துலில்லாஹி என்றே ஓதி பார்த்ததாக வந்துள்ளது.
பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அந்த அத்தியாயத்தின் ஒரு பகுதி என்றால் அதை அவர் விட்டிருக்க மாட்டார் அல்லவா என்று இந்த கருத்துடையவர்கள் இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இப்போவும் அவங்க வந்து வெறும் அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தை தானே அதில் வருது, முன்னாடி பிஸ்மில்லா இடம்பெறலையே அப்படிங்கிற டவுட்டை அங்கே வைக்கிறாங்க. அடுத்து நான்காவது ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழுகையில் ஓதுவதை எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் நான் பங்கிட்டுள்ளேன் என்று வருகிற ஹதீஸில், ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம் இதையும் முதல் வீடியோவில், அந்த ஹதீஸில் கூட அல்ஹம்து என்றே துவங்கப்படுகிறது, பிஸ்மில்லாங்கிறது அங்கே சுட்டி காட்டப்படவில்லை. இங்கேயும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் கூறப்படாததால் அது அத்தியாயத்தில் சேர்ந்தது அல்ல என்கிறார்கள் இந்த வாதத்தை சொல்லக்கூடியவர்கள். மேலும் அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஐந்தாவது ஆதாரம், திருக்குர்ஆனின் 30 வசனங்கள் கொண்ட ஒரு அத்தியாயம் உள்ளது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு தபாரக்கல்லதி பேதுகள் முல்கு இப்படித்தானே சொல்கிறாங்க. அதில் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சொல்லலை. அந்த 30 வசனங்களை கொண்ட அத்தியாயம் ஒன்று இருக்குன்னு சொல்லிவிட்டு அதை விலக்கி சொல்லும் பொழுது தபாரக்கல்லதி பேதுகள் முல்க் இப்படித்தானே சொன்னாங்க, பிஸ்மில்லா சொல்லலையே என்று இவங்க என்ன பண்ணுறாங்க, இதையும் ஒரு ஆதாரமாக வைக்கிறாங்க. இதை இந்த செய்தியை அறிவிக்கக்கூடியவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல் அகமதில் 7634, அபுதாவுதில் 1192, திருமதியில் 2716 ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. மேலும் தபாரக்கல்லதி அத்தியாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டும் போது தபாரக்கல்லதி என்று தான் குறிப்பிட்டுள்ளார்கள், பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பதை குறிப்பிடவில்லை. மேலும் இந்த அத்தியாயத்தில் 30 வசனங்கள் உள்ளதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீமை சேர்க்காமல் தான் 30 வசனங்கள் இருக்கிறது. அதை சேர்த்தால் 31 வசனம் ஆகிவிடும். எனவே அந்த அத்தியாயத்திலும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் கட்டுப்பட்டதல்ல என்று இவர்கள் கூறுகிறார்கள். எனவேதான் எந்த அத்தியாயத்திலும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் கட்டுப்பட்டதல்ல என்று இவர்கள் வைக்கக்கூடிய வாதம் இருக்கிறது. அடுத்து அவர்கள் கூறக்கூடிய ஆறாவது ஆதாரம் என்னன்னா, நான் அல்லாவின் தூதருடன் அபூபக்கருடனும் உமருடனும் தொழுதிருக்கிறேன். அவர்களில் யாரும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் ஓதி நான் கேட்டதில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக முஸ்லீமில் 605வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுக்கு பின்னால் நின்று தொழுதிருக்கிறேன். அவர்களில் யாரும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று கூற மாட்டார்கள், அல்ஹம்துலில்லாஹி என்றே துவங்குவார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இன்னொரு செய்தி முஸ்லிமில் 606வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இதே கருத்தையே அப்துல்லா பின் முகப்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கக்கூடிய செய்தி அகமது, திர்மிதி, நசை, இப்னு மாஜா ஆகிய நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. ஆக அல்ஹம்து என்றே ஓத துவங்கியதாக இந்த ஹதீஸ்களில் குறிப்பிடப்படுகிறது. மேலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என கூற மாட்டார்கள் என்றும் தெளிவுபடுத்தப்படுகிறது. எனவே அத்தியாயங்களின் துவக்கத்தில் எழுதப்பட்டுள்ள பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அந்த அத்தியாயங்களில் ஒரு பகுதி அல்ல. ஒரு அத்தியாயம் முடிவுற்று அடுத்த அத்தியாயம் துவங்குகிறது என்ற அடையாளம் காட்டுவதற்காகவே அந்த அந்த அத்தியாயங்களின் துவக்கத்தில் அது எழுதப்பட்டிருக்கிறது என்று இப்படி சொன்னாங்கல்ல. இவ்வளவு ஆதாரமும் இவங்களுடைய வாதம். இந்த 6 ஆதாரங்களை முன்வைத்து இவங்க சொல்லக்கூடிய வாதம் அது முடியுதுங்கிறத அடையாளம் காட்டு தான் அதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது அந்த அத்தியாயங்களில் ஒரு வசனம் அல்ல என்று அவங்களுடைய வாதம். இந்த சாராரின் வாதங்கள் சரியானவை அல்ல. மாற்று கருத்து கொண்டோரின் வாதங்களே பலமானவை. இனி அடுத்து மாற்று கருத்து உள்ளவர்களுடைய அடுத்த கருத்துடையவர் என்ன ஆதாரங்கள் வைக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கணுமா இல்லையா? அவங்களுடைய ஆதாரங்கள் தான் வலுவானதாக இன்னும் அதிகமான சான்றுகளை கொண்டதாக இருக்கு. அதை பற்றி, அதாவது மாற்று கருத்துடையோரின் வாதங்களையும் இந்த ஆதாரங்களுக்கு அவர்கள் தருகின்ற பதிலையும் இப்போது பார்ப்போம். என்னது? ஹதீஸ்களை பொறுத்தவரை நபித்தோழரோ அல்லது பலரோ அதை நபிமொழி என்று அறிவித்திருப்பார்கள். ஹதீஸ்களை பொறுத்தவரை ஒரு நபித்தோழரோ அல்லது பல நபித்தோழர்களோ அதை நபிமொழி என்று அறிவிப்பார்கள். ஆனால் ஒரு வசனத்தை குர்ஆனின் ஒரு பகுதி என்று கூற வேண்டுமேயானால் நபித்தோழர்கள் அனைவரும் அதை குர்ஆன் என அறிமுகம் செய்திருக்க வேண்டும். இது அடிப்படையான விஷயம். இதை கவனத்தில் முதல்ல வச்சுக்கோங்க. குர்ஆன் வசனம் என்று நிரூபணம் செய்ய ஓரிரண்டு நபித்தோழர்கள் அறிவிப்பது மட்டும் போதுமான ஆதாரமாக இருக்காது. இது போன்ற வாதங்களை தான் முன் சொன்னவர்கள் வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த நபித்தோழர்களும் அப்படி சொல்லலை, சரியா? அதை கவனமாக கொள்ளணும். மேலும் அல் பாத்திஹா அத்தியாயம் குர்ஆனின் முதல் அத்தியாயம் என்று நாம் நம்புகிறோம். எப்படி நம்புகிறோம்? ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒருவர் கூட மாற்று கருத்து கொள்ளாமல் இதை குர்ஆனின் முதல் அத்தியாயம் என்று முடிவு செய்து அதை அடுத்த தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். எனவே இதுபோல் வலிமையான சான்றின் மூலம் மட்டுமே தான் குர்ஆன் வசனம் என்று முடிவு எடுக்க வேண்டும். ஒரு சிலர் சொல்லக்கூடிய ஒரு சில செய்திகளை வைத்து முடிவு எடுத்து விடக்கூடாது.
ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வப்போது திருக்குர்ஆன் வசனங்கள் அருளப்பட்டவுடன் அதை எழுதக்கூடியவர்களை உடனுக்குடன் அழைத்து எழுதி வைக்க செய்தார்கள். திருக்குர்ஆனுடன் திருக்குர்ஆன் அல்லாத எந்த ஒரு வார்த்தையும் கலந்து விடாமல் இருக்க எல்லா ஏற்பாடுகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் அடையும் போது திருக்குர்ஆனுடன் குர்ஆன் அல்லாத எந்த ஒரு வார்த்தையும் கலந்திடாமல் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டு இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் வரை அதில் மிக முக்கியத்துவம் கொடுத்து பாதுகாக்கப்பட்டு இருந்தது. பல்வேறு காலகட்டங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு வசனங்கள் அருளப்பட்டன. அவர்களுக்கு ஏதாவது ஒரு வசனம் இறங்குமானால் தமது எழுத்தர்களில் சிலரை அழைத்து இந்த இந்த செய்திகளை கூறப்படும் இந்த இந்த அத்தியாயத்தில் இந்தந்த வசனங்களை எழுதி கொள்ளுங்கள் என்று என்ன தெளிவாக அறிவித்துக் கொடுப்பார்கள். இந்தந்த அத்தியாயங்களை இந்தந்த அத்தியாயங்களில், இந்தந்த வசனங்களை இந்தந்த அத்தியாயங்களில் பதிவு செய்யுங்க என்று விளக்கமாக அறிவித்துக் கொடுப்பார்கள். அதை தான் எழுதக்கூடியவர்கள் பதிவு செய்தார்கள். இதை அறிவிக்கக்கூடியவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல்கள் அகமது 376, திருமதியில் 3011, அபுதாவுதில் 668வது ஹதீசுகளில் இந்த விளக்கம் இடம்பெற்றிருக்கு. ஒரு வசனத்தை எந்த இடத்தில் எழுத வேண்டும் என்பது உள்பட எல்லா குறிப்புகளையும் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி குர்ஆனில் அதிக அக்கறை செலுத்தியுள்ளார்கள் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். Abdullah bin Masud, Salim, Muadh, Ubai bin Kaab ஆகிய நால்வரிடமிருந்து குர்ஆனை எடுத்துக்கொள்ளுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு அறிவிப்பும் செய்திருக்கிறார்கள். இதை அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் 3758, 3760, 3806, 3808 ஆகிய ஹதீஸ்களில் இது இடம்பெற்றிருக்கு. யாரு? Abdullah bin Masud, Salim, Muadh, Ubai bin Kaab ஆகிய நால்வர்களிடமிருந்து அந்த 4 பேரை முன்னிறுத்தி கூறியிருக்கிறார்கள். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருவாயிலிருந்து 70க்கும் அதிகமான அத்தியாயங்களை பெற்றிருக்கிறேன். 70க்கும் அதிகமான அத்தியாயங்களை. அல்லாவின் மீது ஆணையாக அல்லாவின் வேதத்தை நான் நன்கு அறிந்தவன் என்பதை நபித்தோழர்களும் விளங்கியிருந்தார்கள். இதனால்தான் நான் அவர்களை விட எல்லா விதத்திலும் சிறந்தவன் இல்லை என்று ஒரு சொற்பொழிவில் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று சஹீக் பின் சலாமா அவர்கள் கூறக்கூடிய ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய செய்தி புகாரில் 5000 ஹதீஸாக இடம்பெற்றது. அவனைத் தவிர வணக்கத்துக்குரியவன் எவரும் இல்லை. அந்த அல்லாவின் மீது ஆணையாக அல்லாவின் வேதத்தில் எந்த அத்தியாயம் அருளப்பட்டாலும் அது எங்கே இறங்கியது என்பதை நான் அறிவேன்.
எந்த வசனம் அருளப்பட்டாலும் அது யாரை பற்றி அருளப்பட்டது என்பதையும் நான் அறிவேன். அல்லாஹ்வின் வேதத்தை என்னை விட நன்கு அறிந்தவர்கள் ஒட்டகத்தில் சென்றடையும் தூரத்தில் இருந்தாலும் நான் அவர்களை நோக்கி பயணமாகி இருப்பேன் என்று அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதை மஸ்ரூக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் 5002வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் குர்ஆனை திரட்டியவர்கள் யார் யார் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நான் கேட்டேன். அதற்கு அவர்கள் Ubayy bin Kab, Muadh bin Jabal, Zaid bin Thabit, Abu Said ஆகிய அன்சாரிகளை சேர்ந்த நால்வர் தான் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள் என்று கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 5003வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே திருக்குர்ஆன் உடனுக்குடன் பதிவு செய்யப்பட்டு விட்டது என்பதையும், எந்த இடத்தில் யாரை பற்றி அந்த வசனங்கள் அருளப்பட்டன என்ற விவரங்கள் உள்பட எல்லா விவரங்களும் நபித்தோழர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தன என்பதையும் இந்த ஹதீஸ்கள் நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து சொல்கின்றன. எப்படி அருளப்பட்டு உடனுக்குடன் பதிவு செய்யப்பட்டவைகளை ஆண்டுதோறும் சரிபார்க்கும் பணியும் இறைவனால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இவ்வாறு அருளப்பட்ட வசனங்கள் அனைத்தையும் ஒவ்வொரு ஆண்டுமே என்ன அல்லாஹ் சரிபார்த்து கொண்டிருந்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பி, எப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முறை எனக்கு குர்ஆனை ஓதி காட்டுவார்கள். இந்த ஆண்டு 2 முறை எனக்கு ஓதி காட்டினார்கள். இதன் மூலம் என் வாழ்நாள், அதாவது என்னுடைய தவணை நெருங்கிவிட்டதாகவே நான் கருதுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 3624வது ஹதீஸாக இடம்பெற்றது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு தடவை வந்து சரி பார்ப்பாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் இறுதி ஆண்டில் 2 முறை வந்திருக்காங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், 2 முறை சரி பார்த்துருக்காங்க. அந்த நிகழ்வை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓ நம்மளுடைய ஆயுள் முடியப் போகிறது என்பதை உணர்ந்து கொண்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்பதாக இந்த செய்தி நமக்கு அறிவிக்கின்றது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்களுக்கு வாரி வழங்கும் வள்ளலாக திகழ்ந்தார்கள். எப்படி? அதிலும் குறிப்பாக ரமலான் மாதத்தில் மிக மிக அதிகமாக வாரி வழங்குவார்கள். ஏனென்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலானில் ஒவ்வொரு இரவிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீலிடம் குர்ஆனை எடுத்து ஓதுவார்கள்.
இதை அறிவிப்பவர் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரில் 6வது ஹதீஸு, 1902வது ஹதீஸு, 3220வது ஹதீஸு, 3554வது ஹதீஸு, 4997வது ஹதீஸு ஆகிய இடங்களில் இடம்பெற்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முறை திருக்குர்ஆனை எடுத்தோதி காட்டுவார்கள் என்ற ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஓதி காட்டியதன் மூலமும் ஓதி பார்க்கப்பட்டுள்ளது என்பதை நமக்கு தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மேலும் என் மூலம் குர்ஆன் அல்லாத எதனையும் எழுதி வைக்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கட்டளை பிறப்பித்திருக்கிறார்கள் என்பதை அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 5326வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு விஷயங்களில் எழுதி வைத்துக்கொள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்துள்ளார்கள். ஆகவே மேற்கூறிய ஹதீஸுக்கு குர்ஆனுடன் கலந்து விடுமாறு எதனையும் எழுதி வைக்காதீர்கள் என்று நாம் பொருள் கொள்ள முடியும். திருக்குர்ஆனில் இல்லாத எந்த ஒரு சொல்லையும் குர்ஆனுடன் இணைத்து எழுதாதீர்கள் என்ற கட்டளையின் மூலமும் திருக்குர்ஆன் விஷயத்தில் மிக மிக அதிகமாக கவனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்டு இருக்கிறார்கள் என்பதை மேற்கண்ட செய்திகளிலிருந்து நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ளலாம். நபித்தோழர்களும் குர்ஆனில் சேராத எந்த ஒன்றையும் சேர்த்து எழுதவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அருளப்பட்ட எந்த வசனமும் எழுதப்படாமல் விடுபட்டதும் இல்லை. எனினும் ஒட்டுமொத்தமாக நூல் வடிவில் அது தொகுக்கப்பட்டிருக்கவில்லை. மாறாக பல்வேறு நபித்தோழர்கள் தங்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை மட்டும் எழுதி வைத்து கொண்டார்கள். சிலர் எழுதி கொண்டது வேறு சிலரிடம் இல்லாமல் இருந்தது. ஒரு சிலர்கிட்ட இருக்கும், வேறு சிலர்கிட்ட அது இருக்காது. மேற்றம் வேறு மாதிரி அவங்க எழுதி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த வகி செய்திகள் இறங்கப்படும் பொழுது யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இருந்தார்களோ அவர்கள்ட்ட மட்டும்தான் அது இடம்பெற்றிருக்கும். அந்த சமயத்தில் எந்தெந்த நபித்தோழர்கள் அவர்கள் கூட இல்லையோ அவர்கள்ட்ட இந்த குறிப்புகள் இருக்காது. இதுதான் இந்த தொடரில் நாம் உங்களுக்கு இறுதியாக சொல்லிக்கொள்ள இருப்பது. இதற்கு மேலும் இன்னும் கொஞ்சம் செய்திகள் இருக்குது, காணொலியில் கூடிடக்கூடாதுங்கிறதுனால இதற்கு மேற்பட்ட அடுத்த செய்திகளை அதிகமான மேலதிக செய்திகளை அடுத்த காணொலியில் தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். தவறாமல் தொடர்ந்து பார்த்து வாங்க, லைக் பண்ணுங்கள். யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய சார்ந்திருக்க குடும்பங்களுக்கு கொண்டு சேருங்க என்பதை பணிவோடு உங்களுக்கு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.